சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோ எடுக்கிறோம். எல்லா ஃபங்க்ஷனும் முடிச்சதுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம வந்து நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து போக போகிறோம். அவங்க வந்து சாலையூர் நாள் ரோடு. அவங்க நம்மளை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால நம்ம அவங்களோட நம்ம வீட்டுக்கு வந்து பேசி பழகுனாங்க. நாங்களுமே இப்போ அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து இன்விடேஷன் வந்து வச்சுட்டு போனாங்க. பாப்பாவுக்கு வந்து காது குத்து வச்சுருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு இவங்க அக்காவோட பையனுக்கும் பேர் வைக்கிறாங்க. என்னங்க,
ம் சாலை ஒரு நாளோட போயிட்டு அதுக்கப்புறம் என் அக்காவோட மகனுக்கு பேர் வைக்கிறதுக்கு போக போகிறோம்.
அங்கே போயிட்டு நாங்கள் போங்களோடய ஃபங்க்ஷன் முடிஞ்சு, சொல்லப்போனால் மாமா சொன்ன மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆமாம், போகலாம்.
இதுதான் எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க சொல்லிடுங்க. நான் வந்து சாரீ வந்து கட்டியிருக்கேன், ப்ளவுஸ். இந்த செயின் தான் நான் வந்து வினோதினி அக்கா வீட்டில் வாங்கினேன். இந்த செயின், இந்த இயரிங் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். சொல்லிடுறேன் நான் பதிவு.
அவுத்துரு அவுத்துரு, காது தொங்கிடுறேன்.
ம்
அப்புறம்
சரி சரி, ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் சாலையூர் நாள் ரோடுக்கு. சரி நாங்களும் உங்களோடய வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடய போயிட்டு இருக்கோம். தம்பி வந்து முன்னாடி எக்ஸல்ல உட்காந்து எட்டி பார்த்துட்டு இருக்கான். இன்னைக்கு நான் வந்து சேலை தான் கட்டியிருக்கேன். பாருங்க.
நாம எடுத்து ஊத்துறேன், ஊட்டிறேன் ஊட்டிறேன்.
பிரியாக்காங்க வந்து இவங்க வந்து ஆஹா அப்படி சொல்லக்கூடாது. பிரியாக்காங்க வந்து இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு இப்படியே கிளம்பிடுவாங்க அவங்க ஊருக்கு. நம்ம வந்து இப்படியே கிளம்ப போகிறோம். அண்ணா பாய் சொல்லிருங்க அண்ணா பாய். தம்பி வந்து அண்ணா கூட போறேன்ட்டு வண்டியில ஏறிட்டு இருக்கான். என்ன ரெண்டு பேர்த்து ட்ரெஸ் ஒரே மாதிரி இருக்கு வீடியோக்கு.
அதான் இந்த விட்டுற அத்தா போறாங்களா, ஊருக்கு போறாங்களா? சரி போயிடுறோம். போலாமா?
பிரியாக்கா வந்து அவங்க ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நாங்க வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து எங்க நாத்தனார் பையனுக்கு வந்து இன்னைக்கு பேர் வைக்கிறாங்க. அதனால இப்ப மாரம்பாடி வந்து போயிட்டு இருக்கோம். அங்க இருந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு, சாலையூர் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு இப்ப நான் வந்து எங்க அண்ணி வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கேன். வந்துட்டோம் வீட்டுக்கிட்ட.
இந்த வரல போடு, பெரிய வரல, இந்த வரல
இந்த வரலடா,
எது அது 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 இருந்தால் தான் நல்லா இருக்கும். அது இந்த வரல போடு.
இந்த வரல போடு.
சூப்பராக இருக்குடா யோசிச்சுக்கு.
ஆ சரி கொண்டு நல்லா போடு.
நீ உள்ள தள்ளுண்ணா.
சரி கொண்டா, சரி கொண்டா, அத்தை போடுற, அத்தை அத்தை போட்டு விடுமா.
போ, நீயா போடு, நீயா போடு. அவனா போடுறான்.
ஆ சரி போட்டுக்க. தொடாதடி.
இதை அறுத்து விடலாமா? நான் நூலை அறுத்து விடலாம். இது நூலை முன்னாடியே சொல்லியிருந்தா பத்து வரலண்ணா, குஞ்சுக்கும் சேர்த்தே போட்டிருக்கலாம். எந்த வரல எந்த வரல போடலாமா?
ஏலே குஞ்சுமணி,
இந்த என்ன எல்லா வரலையும் காட்டுறியா?
மாமா பத்து வரலுக்கு போடு மாமா. நல்ல நல்ல முகம் பார்த்து சிரிக்கிறியா மீனா?
ஆ
அம்மா பேச பேச அப்படி சிரிக்கிறியா முகம் பார்த்து.
தூக்கி
ஏன் எந்திரிச்சிட்டான்டா ரியானு.
ஐயோ முழிச்சிட்டான்டா.
ரியானு
இல்ல என்னடா ஜாப் ஆயிட்ட?
குளிச்சியாக்க? குளிச்சியா? எவ்வளோ வருஷம் இருக்குது. குஞ்ச கட்டுற குஞ்சில் போட்டு பார்க்கல. ரியானு ரியானு டப்பாக்குள்ளே போட்டு மூக்கில் ஐயோ
கொண்டா நான்
புரியுது.
விடு, நான் கழுத்தை புடிச்சுதான் இருக்கேன். கழுத்தை இங்க புடிச்சிருக்கேன் பாரு.
ஏய் இரு, நூல் அறுத்து விடலாம். யோஜி வா, இங்க வா, நூல் அறுத்து விடலாம்.
எங்க அம்மா வீட்டுல இருக்கப்ப கூட பேம்பஸ போட்டு விடுதுடா.
இரு, தலை.
இங்க பாரு, இங்க பாரு, கை சப்புறத பாரு.
ஐயப்போ
இங்க பாரு, என்னங்க
ஓ ஆத்தாடி, இங்க பாருங்க. அப்படி ஐயோ அழுக கூடாது, அவ வேற இல்ல, நீ சும்மாவே இரு, கண்ட்ரோலம் பண்ணாம.
பொறுத்த. ஆமா
கையை எப்படி தப்பு போகுது?
அதை எடுத்து விடுங்க. அதுக்கு நீ சொல்லல, நான் அவ எடுத்து
அவரை கூப்பிடுங்க. என்னங்க
இல்லை
இவனே இருக்காது இவரு. ஏலே ஏலே
இந்தாடா. ஆ இல்லை இல்லை, நீ எப்போ சாப்பிட்றேன்.
இங்க
இங்க வர்ற, இங்க வர்றா,
எனக்கு வேணாக்கா. இங்க வர்ற தம்பி கை
கையை
இங்க வர்றா.
சப்புறேன்.
சப்புறான்டா
டேனி,
இருமா,
ரியானு. ஆ ஆ
இரு இரு வரேன்.
இந்த கையில குடிச்சுக்கிட்டே நீ அந்த
மோதிரம் போட்டு வரியா ரியானுக்கு?
ஏ அப்படி எடுக்க முடியாதும்மா.
ஆ
எங்க வா பாட்டு வாடுது?
இந்த
முறைக்கிறது பாரு.
இந்தாங்க டீ.
அது ரியான் வச்சுக்கிட்டேன்.
ஐயோ
அதை அது ரியான் வச்சுக்கிட்டேன்.
கொட்டிடாத கொட்டிடாத.
பிச்சு புளிந்து
இதுதான் இருக்குது. இங்கே பாரு, இதுதான் இருக்கு. இது போடுறதுன்னா போடு. அது ரியான் வச்சுக்கிட்டேன்.
இதுதான் நல்லா இருக்கு யோசிச்சுக்கு.
இதில் இது மூட அதில் வச்சு இந்த அதே அது அதே அது.
ஏம்மா அவ இவனுக்கு எடுத்தே கேட்குறியாம்மா? கீழே போட்டுறது.
ஆ இது கரெக்டாக இருக்கு.
இதுல என்ன இதுன்னா, தம்பிக்கு மோதிரம் எடுத்து வந்தது வந்து யோசிச்சு கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு அந்த மோதிரந்தே வேணும், எனக்கு என் மோதிரம் வேணும், எனக்கு அவன் மோதிரத்தை கொடுங்க
கை சூப்பிக்கிறீங்க அப்பயே. இல்லை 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 இல்லை
இப்படி வச்சு சாப்பிட்றாரு.
அப்படின்னு.
அதெல்லாம் கை நல்லா சூப்பு அது.
ஐயா சூப்பை விட்டுறாங்க.
கொண்டா உள்ள வச்சிடலாம்.
தலியா.
மீனா
எனக்கு வேணாம். ரஸ்க் இருக்கா? இருந்தாலும் வேணாம். இப்பதான் பிரியாணி தின்னு வந்தேன்.
என்னதியா
ரியான் குட்டி மச்சான். ரியான் காதில் வந்து சொல்லு.
உன் பேர் என்ன?
ரியானு ரியானு ரியானு.
ஏஜி உன் பேர் என்ன? வாய்க்குல
ஏஜிங்க வாவே, காதில் சொல்லு மச்சான், காதில் சொல்லு. ரியானு சொல்லுங்க வாவே. கீழே உட்காந்து சொல்லு. காது மச்சான் காதில் சொல்லு.
கீழே உட்காராது குண்டி, இங்கதான் உட்காரும்.
கா இல்லை
பிச்சை எடுக்கிறேன் சாமி.
இங்க வா, காதில் வந்து சொல்லு. பேச்சு வா. என்ன பார்த்ததுதான் இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு பார்க்குறேன், இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு பார்க்குறேன்.
ஒரு இடத்துல உட்கார்றது.
என்ன கேட்டுச்சா?
ஆ நல்லா முடிச்சிருந்தியா?
ரியானே, டேய் ரியானே, ரியானே, யார் ரியானே?
எங்க அண்ணன் வந்து கோவமா இருக்காரு. ஏன் அப்படின்னா இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு இங்க போயிட்டு வந்தனால லேட் ஆயிடுச்சு. அதனால நான் இனிமே அப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. சமையல் வேலை முடிஞ்சு. பிரியாணி என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணியா?
ம் சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு.
சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி நாட்டுக்கோழி குழம்பு. எங்க வீட்டுல எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் மாஸ்டர்லாம் கூப்பிட மாட்டோம், இவங்கள தான் கூப்பிடுவோம்.
அது அது நான் இல்லை, இன்னொருத்தர் பெரியவர் இருக்காரு.
இல்ல இவர் தான் நம்ம வீட்டுல திருவிழாக்கு இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டுல எந்த ஒரு விசேஷம் வச்சாலும் அண்ணன் தான். எங்க பெரிய அண்ணனும் பண்ணுவாரு. இவங்க தான் எங்க இவங்க தான் எங்க பெரிய அண்ணி.
இருந்தா வை.
கரெக்டா இருக்கு.
தங்கப்பிள்ளைக்கு நாங்க துணியை எடுத்துட்டு வந்தோம். அந்த துணியை அவங்க மாமா போட்டுட்டு இருக்காரு.
நான் துணியெல்லாம் எடுக்கலப்பா. என்ன துணி எடுக்கல, ஒண்ணு எடுக்கல.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீ வந்ததே எனக்கு போதும்.
இந்த ஆ இரு
விடு. நீ ஒண்ணு வேணாம், பேசாம நீ இல்லாம தான் எல்லாம் வந்து சேர்க்க பேசாம இருமா.
இருடி. நான் அவனுக்கு அன்னைக்கு ஆ, இருந்தாலும் என் பேர பிள்ளைக்கு நான் செய்யறேன்.
ஏன் நடுங்குறியா அப்படியே?
அப்படியே நடிக்கிறாங்களா வயலு குட்டியா?
வந்தது யாரு?
இப்பதான்டா குடிக்கிறேன், முத பால் குடிக்கல.
ஏய் தம்பிக்கு நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ்ஸா எடுத்து என்ன பண்றதுன்னு
ட்ரெஸ் நல்லா இருக்கு.
இந்த கையை இந்த கையை
அவே அப்பா தான் பாப்பா தான் இந்த மோதிரத்தை போட்டுக்க.
குஞ்சில் போட்டு விடு. ஏன் மாமே அதை பார்த்துட்டு விட மாட்டேன்ட்டேன். இது நல்லா இருக்குது, எனக்கு இதுதான் வேணும்ட்டு.
ஐயோ இந்த மோதிரம் தான் வேணும்டி ஆண்டி.
அவனுக்கு மொதல் அவன் மோதிரத்தை கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறியான். எனக்கு இது வேணாம், எனக்கு இதுதான் வேணும். குட்டி மச்சாங்கடானா.
லியா குட்டியே, லியா குட்டியே.
மோதிரம் போட்டு விடலாம்னு நினைச்சேன். என்னக்கா மோதிரம் தங்க வயல் இந்த கடி, இந்த கையில இந்தங்கடி, இந்தங்கடி, இந்த கையில வச்சுக்கங்கடி, இந்த கையில வச்சுக்கடி.
வளைச்சுக்குவீங்க போங்க. வருதுடா வருதுடா.
பவுனு புள்ள பிடிச்சுங்கடி.
ஏய் வாயில வைக்க கூடாது.
ஆ
ரியானு குட்டி ஆறுடி ரியானு அங்க மாமாதான்
என்ன?
ஆ
எப்படி?
அங்க ரே இங்கடா, ஐநூறு ரூபாய் கொடுத்து விட்றா.
ஏன் ஏன்
ஆமா வெயிட்டா இருக்கு, வெயிட்டா இருக்கு,
ஐநூறு ரூபாய் கொடுத்துட்றா. அது
பையன்
வெயிட்டா இருக்குல்ல.
கொடுத்து இந்தாடி விட்றே.
இப்போ நாங்கள் வந்து இங்கனக்குள்ள லொக்கேஷன் அழகா இருக்கும், அதனால இங்கனக்குள்ள வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படி படம் பார்க்குற பாத்தியா?
யாரு செல்லுல படத்தை போட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு எங்க அண்ணே. அண்ணன் வீட்டுக்கு வந்து வந்தோம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நாங்கள் வரதுக்கு முன்னாடியே பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். அங்கே அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரதுக்கே லேட் ஆயிடுச்சு. சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லாரும் சாப்பிட்டாங்க. நான் வந்து அங்கே சாப்பிட்றதுனால சாப்பிடாதனால சாப்பாடு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன். நைட்டு சமைக்கிற வேலை மிச்சம்ல. அதனால நானே எங்கள் மாமியார் தம்பி மாமா எல்லாரும் கிளம்புறோம். ஆயா வந்து கிரிமாமா வந்து ஏற்றிட்டு வருவார். அரியா ஆ இந்தா இந்தா
கடி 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 கடி.
கறி வேணுமா? சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்ப போறோம். சாப்பிட்டு கிளம்பி மாமாக்கு ஒண்ணு குடியா
மாமாக்கு மிட்டாய் கொடு
ஒரு மிட்டாய்,
கொடு.
ஒரு மிட்டாய்
அங்கே விட்டு போயிட்டாங்க.
குடு சாமி.
ஏய் என்ன பழக்கம், கேட்டால் கொடுக்கறது இல்லையா?
தரமாட்டியா?
ஆமானுக்கு
ம்,
ஏனே இன்னைக்கு தான் பேர் வச்சிங்க, அவங்களாட்டி அங்க பச்சை குத்திட்டீங்க.
எங்க? ஆமாம்
நான் நான் என் பிறந்த நாள் அன்னைக்கு குத்துனது.
இது எப்ப?
என் பிறந்த நாள் அன்னைக்கு அவன் ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் ஒத்துமையும் போய்
அப்படியா? மெஸ்ஸியா பேரு, ஹவன்யா பேரு, எல்லாத்து பேரும் குத்தியாச்சு கையில.
அது இங்கே
வீட்டுக்காரம்மா பேருங்க.
இந்த
இங்கே உள்ள இருக்கு.
அது இங்கே இருக்குது. இங்கே அது வந்து முழு நேம் இங்கே இருக்கு, மற்ற சிங்கிள் நேம் இங்கே இருக்குது.
சரி சரி.
ம்,
இந்தா
கால் கடிக்காது.
காதை கடிக்கிறாங்களா அப்பா? இன்னொரு மிட்டாயி.
இதா
ஆ, இது மஞ்சள் கலரில் இருக்குது.
ஒன்று எடுத்துட்டு நீ எல்லாத்தையும் கொடுத்துரு. ஒன்று எடுத்துட்டு மாமாட்ட கொடுத்துரு, பூராத்தையும் மாமாட்ட கொடுத்துரு.
சாமி
இதை பூரா மாமாட்ட கொடுத்துரு. இன்னொன்று கொடு மாமாவுக்கு, இன்னொன்று கொடு. ஒன்று எடுத்துட்டு பூராத்தையும் மாமாட்ட கொடுத்துரு.
முழுகிட்டேன்.
உனக்கு ஒன்று போதும்டா.
இன்னொரு மிட்டாயி, இன்னொரு மிட்டாய்,
இங்கே பாரு யோசிச்சுது, உனக்கு ஒன்று போதும், மாமாவுக்கு பத்தாது.
இன்னொரு மிட்டாய் சாமி, இன்னொரு மிட்டாய்.
என்ன மீதி எல்லாம் மாமாட்ட கொடுத்துரு.
கடி.
ம்.
கடிங்க சொல்லு.
ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். தம்பி வந்து தூங்கிட்டான். மாமாவுக்கு வந்து வாடகை வந்து வந்துருச்சு.
ஆமாம்,
அதனால மாமா வந்து வண்டிக்கு வந்து போக போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.
தண்ணி வண்டி வந்துருச்சு, தண்ணி வாங்க போறேன். பாய்.